செய்தியாளர் ஆர். பிரபாகரன். பள்ளி சென்று திரும்பிய 9 வயது சிறுமியிடம் பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்ட சிறுவன் உட்பட இருவர் போக்சோ சட்டத்தில் கைது. நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த 9 வயது சிறுமியிடம் பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்ட சிறுவன் உட்பட 2 பேர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். வேளாங்கண்ணி அடுத்த பெரிய தூம்பூரை சேர்ந்த ரவிச்சந்திரன் மகன் விக்னேஸ்வரன் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த 17 வயதான சிறுவன் ஆகிய இருவரும் பள்ளிக்கு சென்று வீடு திரும்பிய சிறுமிக்கு கொலை மிரட்டல் விடுத்து தனியாக அழைத்து சென்று பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அச்சமடைந்த சிறுமி நடந்ததை பெற்றோர்களிடம் கூறியதைத் தொடர்ந்து அந்த சிறுமி உடல்நல பாதிப்பால் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டார்.
ஆ, தெரில.
பின்னர் பெற்றோர்களின் புகாரை அடுத்து நாகை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து இருவரையும் கைது செய்தனர். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு மருத்துவமனையில் உடல்நல சிகிச்சையும் சமூக நலத்துறை சார்பாக மனநல ஆலோசனையும் வழங்கப்பட்டு வருகிறது. நாகை அருகே 9 வயது சிறுமி பள்ளி சென்று வீடு திரும்பிய போது பாலியல் தொந்தரவால் பாதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.